திருச்சிற்றம்பலம். தினமொரு அந்தாதி அபிராமி அந்தாதி. பதிகம் 45. பதிகப்பலன் உலகோர் பழியிலிருந்து விடுபட. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. விளக்கம்: அன்னையே, உனக்கு பணிவிடை செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இசைப்படியே கடமையை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு.